Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு ஒரு பர்ஃபி ஒன்று பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு வாசகம் படித்தேன், அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மனைவி கருவில் சுமக்காத முதல் குழந்தை தான் கணவன். கணவனை பெற்றெடுக்காத இரண்டாம் தாய் தான் மனைவி. வாசகம் நல்லா இருந்தது, உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் பகிர்ந்து. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ரவை வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். மைதா ஒரு எண்பது கிராம் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு இருபது கிராம் எடுத்திருக்கேன். சர்க்கரை ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன் சர்க்கரை பாகு காசுறதுக்கு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஏற்றிக்கலாம். இப்போ இது கூட நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயும் பட்டரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ரிஃபைண்ட் ஆயிலும் பட்டரும் சேர்த்து. இது மெல்ட்டான பிறகு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை வறுத்துக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரம் ஏற்றிக்கிறேன். இப்போ இதில் பாத்திரம் காஞ்சிச்சு. இதில் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த கால் கிலோ சர்க்கரை கூட ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சுகர் மெல்ட் ஆகட்டும். நம்ம ஜீரா தான் காசுறோம் இப்போது. இப்போ இந்த ரவை கூட மைதா சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை பாகோட ரெண்டு ஏலக்காய் கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போ இந்த ரவை மைதா கூட தேங்காய் துருவுனதை போட்டுக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை பாகில் லைட்டாக க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன், ஃபுட் கலர். இந்த சர்க்கரை பாகு ஆஃப் பண்ணி நான் இப்போ இந்த ஸ்வீட்டோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
பேலன்ஸ் இருக்க சர்க்கரை பாகவும் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கலரிட்டு இருக்கேன் நான் இப்போது. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் கலரிட்டு இருக்கேன். இப்போ ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஒரு பட்டர் ஷீட்டுக்கு மாற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கட் பண்ணோன்னாக்கா நமக்கு பர்ஃபி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பிளேட்டில் நான் பட்டர் ஷீட் போட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த ஸ்வீட்டை மாற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாம். இப்போ நான் பிளேட் பண்ணிட்டேன். இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு இந்த ஸ்வீட் வந்து ஆஃப் அன் ஹவராக ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போ தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அன்மோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். அங்கே வந்துடும். ரவா பர்ஃபி ரெடி. சாப்பிட வாங்க.